kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சியில் குறிப்பிட்ட சில வார்டுகளில் மட்டும் வளர்ச்சிப் பணிகள் நடைபெறவில்லை என கூறி பொதுமக்களுடன் சென்று அதிமுக கவுன்சிலர்கள் ஆணையரிடம் முறையிட்டனர். அவர்களிடம் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று ஆணையர் உறுதியளித்தார். ஆனால் நான்கு ஆண்டுகளாக இதே பதில்தான் வருவதாக கூறி அதிமுக கவுன்சிலர்கள் ஆவேசம் அடைந்தனர்.
வார்டு சபை அங்கே அப்பா அவங்க வரட்டாங்களா? இங்கேயே வர சொல்லுங்க. இங்கே மக்கள்லாம் வந்துருக்காங்க. இங்கேயே ஆஃபீஸ்லேயே உட்காந்து
வார்டு சபை வந்து வார்டுல தான் நடத்துறதுக்கு
இங்கேயே நடத்திக்கிங்க. மக்கள் அவங்க வரமாட்டேன்றாங்க, மக்கள் அவங்க வரமாட்டேன்றாங்க. இல்லை, நீங்க இருபத்தி மூணு வார்டுக்கு இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
லிஸ்ட் இருக்கு சார். இருபத்தி மூணாவது வார்டுல ரிப்பேர் ஒர்க், டாய்லெட் டாய்லெட் ரிப்பேர் ஒர்க் செஞ்சு.
இருபத்தி மூணு என்ன செஞ்சிருக்கீங்க? நாலு ஆண்டு காலமாக என் வார்டுக்கு இது வரைக்கும் ஒன்றுமே செஞ்சதில்லை. நகரசபை கூட்டம் நடத்துகிறாங்க, தீர்மானம் கேட்குறாங்க, அதை செஞ்சு நிறைவேற்றது கிடையாது. அதனால் இந்த நகரசபை கூட்டம் நான் புறக்கணித்து நகரசபை கூட்டத்தை ஆஃபீஸ்லேயே வச்சு வச்சு தீர்மானத்துக்கு கொடுக்கணும். அந்த கமிஷனரே வரல, தலைவர் துணைத் தலைவர் யாருமே வரல. அதனால் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். எனக்கு விரைவாக எங்கள் மக்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தரணும்.
என்னென்ன கோரிக்கை?
சாலை வசதி இது வரைக்கும் நாலு வருஷம் ஒன்றும் செய்யலை. குடிநீர் வசதி இல்லை, பொது கழிப்பிடம் இல்லை, பொது கழிப்பிடத்துக்கு க மின்சார வசதி இல்லை. நீர்நிலை பொறும்போக்கு இருபத்தி நாலு வாரில் சர்வீஸ் தராங்க, ஆனால் எங்களுக்கு சர்வீஸ் தர மாட்டுறாங்க. அந்த பாத்ரூமுக்கு கரண்ட் சர்வீஸு இல்லை, தண்ணி வசதி, இந்த மூணு அடிப்படையில் அடிப்படை வசதி நீங்கள் செஞ்சு தந்துடல. இந்த அடிப்படை வசதி செஞ்சு தரணும். இல்லை, அதனால் திரும்பி இது இந்த போராட்டம் நின்றாது. திரும்பி நாங்கள் பெரிய போராட்டமாக தொடரும்.
தொடரும்.
இன்னைக்கு போய் ப ப மதிக்கிட்டா ம மறைஞ்சிட்டா நாங்கள் திரும்ப திரும்ப வருவோம், திரும்ப போராட்டம் நடத்துவோம். அதுக்கு ஒரு தேதி நான் அறிவிப்பேன்.
மக்கள்கிட்ட போய் எதுவும் நாங்க பேச முடியல. அப்ப என்ன செய்றாங்க, முன்னாடி இருந்தவங்களும் எங்க வார்டுக்குன்னு எதுவுமே செய்யல, இப்ப நீங்களும் எதுவும் செய்யாததுக்கு அதுக்கு எதுக்கு நீங்களாம் நிக்கிறீங்கிற மாதிரி எங்களெல்லாம் கேள்வி கேட்கறாங்க. அப்ப நாங்க எதுவுமே பண்ண முடியாது. இப்ப ஆட்சியே முடிய போகுது.
இருபது இருபது
இதோட மூணு ஆணையர்கிட்ட வந்து மாறிட்டாங்க இந்த ஆபீஸுக்கு வந்து. இதை வரைக்கும் யாரும் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல. அப்ப நாங்க இந்த மக்களுக்காக தான் நாங்க நின்னோம். மக்கள் இப்ப எங்களை கேள்வி கேட்கற அளவுக்கு நாங்க நிக்கிறோம்னா அப்ப இவங்க ஆணையர் தான் எங்களுக்கு பதில் சொல்லணும். இதுக்கு எங்க எங்க தெருவுக்கு எல்லாம் எந்த வசதியுமே இல்லை.
எந்த எதுவுமே செய்யல.
நேரடியா வாங்க, நாங்க தெருவெல்லாம் காட்டுறோம். சேறு சகதியமா தான் நடக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு இதுல டெங்குக்கு அதுக்கு இதுக்குன்னா இவங்க ஆள் வச்சு வேலை வாங்குறாங்க? அதுக்கு சும்மா இவங்க இவங்க கணக்கு காட்டுறதுக்காக எங்களை பலியாக்குறாங்க. அதுக்கு இதுக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம். இது மேற்கொண்டு நாங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருப்போம்.
அதிமுக கவுன்சிலர்ன்றதுக்காக செய்யலையா, இல்லை பொதுவாகவே எல்லாத்துக்கும்?
நான் பொதுவாக தான் செய்யறேன்.
அண்ணா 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 இல்லை இல்லை
நாங்க நாங்க கட்சி இதுவா பேச கிடையாது. நான் பொதுவா ஒரு பொண்ணாவே இருந்து தான் நான் பேசுறேன். எப்படின்னா நான் அந்த தெருவுல நடமாடிக்கிட்டு இருக்கிறேன். அதனால எனக்கு உள்ளதுதான் அவங்களுக்கும். அதை வந்து அவங்க பணிவிட செஞ்சு கொடுத்துட்டா இதோட நாங்க சால்வ் பண்ணிடுவோம். இல்ல மீ செய்யலைன்னா நாங்க மேற்கொண்டு நாங்க நடவடிக்கை எடுப்போம் தான்.
இல்ல அதிமுக வார்டுங்கிறதால ஒதுக்குறாங்களா, இல்ல வேற ஏதாவது காரணத்தால ஒதுக்குறாங்களா?
அண்ணா அண்ணா தான்
அதிமுக வார்டு என்ற ஒரே காரணம் தான்.
கட்சி அவங்க மனசுல கட்சி நீதியா தான் அவங்க செய்யறாங்க.
அண்ணா தான்
ஆனா நாங்க வந்து கட்சியை பத்தி பேச கிடையாது. நாங்க பொது மக்களுக்காக தான் நாங்க கோரிக்கை எடுக்கிறோம்.
உங்க பேரு?
என் பேரு கனகவல்லி.
இருபது வார்டு.
இப்ப எங் நம்ம ஆட்சியில கேட்க வேண்டிய கேள்வி தானே, எல்லா ஆட்சியிலும் இதே மாதிரி தான் கேட்போம். அப்ப இருக்கிறவங்க அதை கொஞ்சம் ச- சரி பண்ணி கொடுக்கணும். எதுவுமே பண்ணாததுக்கு அப்புறம் எதுக்கு நாங்க இவ்வளோ செலவு பண்ணி நின்று ஒரு ஜனங்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்க முடியல. பரவாயில்ல, இவங்க வந்தாங்க, நம்மளுக்காக ஒரு உதவி செஞ்சாங்கங்கிறதுக்கு சொல்றதுக்கு வழி இல்லாதாகுது. அதனால மு- தயவு செஞ்சு இதை க- நடவடிக்கை எடுங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.